கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள் நம்ம தளபதிக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஈரோட்டில் பட்டை கிளப்ப போகிறாரு நம்ம தளபதி விஜய் அவர்கள். ஸோ நம்ம தளபதி விஜய் அவர்களோட மாநாடு அப்படின்றத எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ அதுக்கான டைம் வந்துருச்சு. ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா அந்த மிகப்பெரிய அந்த மீட்டிங் அப்படின்றது நடக்க போகுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா நிறைய தடைகள் எல்லாம் தாண்டி வந்திருக்குது இந்த மீட்டிங் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜயை பொறுத்தளவுக்கு ஸோ ஜனநாயகன் படத்துக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ ஜனநாயகன் படத்தோட ஆடியோ லான்ச் வேற டிசம்பர் 27 இருக்குது. ஸோ அது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டிசம்பர் 31 ஜனநாயகன் படத்தோட ட்ரெய்லர் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் ஜனநாயகன் படத்தோட ரிலீஸ் அப்படின்றது வேர்ல்டு வைடாக வந்து வெற்றிகரமாக ரிலீஸ் பண்ணணும் அப்புறமா தான் நம்ம தளபதி அவர்கள் பயங்கரமாக வந்து ஹோப் வச்சிருக்காரு. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள் நம்ம தளபதிக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. தலைவர் 173 படத்தோட கோ ப்ரொடியூசரான ரெட் ஜெயிண்ட், ஸோ இவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து எடுக்கிறாங்க. ஸோ அவங்களோட அந்த ஒரு ஃபினான்ஷியல் இந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு ஃபுல்லாகவே தெரிஞ்சிருக்குது. ஸோ அதனால வந்து என்ன முடிவு பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க கூட வந்து நான் படம் பண்ணணும் அப்படின்னா ஜனநாயகன் படத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி ஃபுல் ஃபோக்கஸ்டாக பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் படத்துக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்களும் பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் படத்தோட அப்டேட்டுக்கு பயங்கரமாக எதிர்பார்த்துக்கிறீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் படத்தோட ரிலீஸ் அப்படின்றது வேர்ல்டு வைடாக வந்து பொங்கலுக்கு வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ படத்தோட மேசிவான அப்டேட்ஸ் எல்லாம் இறக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு ஜனநாயகன் படத்தோட செகண்ட் சிங்கிளுக்கான ப்ரமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா சாங் வந்து வரப்போகுது. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன, ஜனநாயகன் படத்தோட அப்டேட்டுக்கு எந்த அளவுக்கு எதிர்பார்த்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் அதே மாதிரி சினிமா பற்றின இன்ட்ரெஸ்ட் ஏதாவது சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.